ஷக்கபூமாக்கும் இணையற்ற இருநூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் இலங்கையின் முதலாவது மற்றும் விஸ்தரிக்கப்பட்ட ஹோம் புரோட்பேண்ட் இணைப்பான எஸ்எல்டி மொபிட்டல் ஃபைபர் பலத்தை நீங்களும் இன்றைய அனுபவித்திடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய தலைப்புச் செய்திகள்.
எக்ஸ்பிரஸ் பேளுக்கான இழப்பீடு கோரி ஐக்கிய மக்கள் சக்தியும் வழக்கு தாக்கல். மாகாண சபை தேர்தல்கள் திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. கைது செய்யப்பட்ட சமூக செயற்பாட்டாளர் பியத் நிகேஷல, கடுவலை மாநகர சபையின் முன்னாள் பிரதிமேயர் உள்ளிட்டோர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர். சிறுபோகத்திற்கான உரக்கொள்வனவிற்கு தேவையான பணத்தினை கூப்பன் முறையில் விவசாயிகளுக்கு வழங்க தீர்மானம். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது சூறாவளியாக வலுவடைந்துள்ளது. கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் என சில பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலினால் ஏற்பட்ட பாதிப்புக்கான இழப்பீட்டை கோரி ஐக்கிய மக்கள் சக்தி வழக்கு தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாகவும் அதற்கமைய குறித்த கப்பல் நிறுவனங்களுக்கு எதிராக கோரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தொடர்பான இரண்டாம் நாள் பாராளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை கூறினார்.
M V Express Pearl
M V Express Pearl கப்பலினால் ஏற்பட்ட இழப்புக்கான நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியாகவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவும் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம். E U S R O Private Limited மற்றும் Seaconcation Private Limited, London Steamship Private Limited, G A C Shipping Limited உள்ளிட்ட விடயத்துடன் தொடர்புடைய அனைத்து நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக குறித்த நிறுவனங்களுக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதனை ஹென்சாட்டில் இணைப்பதற்காக சபையில் சமர்ப்பிக்கின்றேன். எமது நாட்டில் உள்ள சிலரை விலை கொடுத்து கொள்வனவு செய்ய முடியும் என அந்த கப்பல் நிறுவனம் எண்ணிக்கொண்டிருக்கிறது. அவ்வாறான எவரும் எமது நாட்டில் இல்லை. ஆறு தசம் நான்கு பில்லியனை நட்டஈடாக பெற்றுக்கொள்ளும் முயற்சிக்காக எம்மால் தாக்கல் செய்யப்படும் வழக்கும் உதவி புரியும் என நினைக்கிறேன்.
ගන්න උත්සාහයට මම හිතනවා මේකත් ලොකු ශක්තියක් වෙයි කියලා.
ආණ්ඩු පක්ෂයේ මන්
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தொடர்பான வழக்கு தோல்வியடையும் பட்சத்தில் எதிர்க்கட்சியும் சபாநாயகருமே அதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என அரசாங்க தரப்பு உறுப்பினர் ஒருவர் இந்த சபையில் கூறினார். நீங்கள் விவாதத்துக்கான சந்தர்ப்பத்தை வழங்கியமையின் காரணமாகவே அவர் அவ்வாறு தெரிவித்திருந்தார். அவ்வாறு கருத்து தெரிவிப்பது தவறான விடயமாகும். வழக்கு தொடர்பில் அரசாங்கம் நம்பிக்கை இழந்திருப்பதாக என்ன தோன்றுகிறது. கடைசி மாதத்திலேயே வழக்கு தொடர்ந்துள்ளனர்.
කරුණු හොයනවා.
මාස විසිතුනක් නඩු දාන්න පරක්කු වුණේ ඇයි කියන එක කියන්නේ.
ඒක ඒක විවාදෙදි ගන්න. එතන රීති ප්‍රශ්නයක් නෑ.
නෑ නෑ ඉතින් ඒක කිය උත්තරයක් දෙන්න බෑ.
මොකද්ද මන්ත්‍රී?
මේක යට ගිහිලා තිබ්බේ.
இது மூழ்கடிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான விடயத்தை மறைத்திருந்தனர். சுற்றாடல் தொடர்பான தெரிவுக்குழுவிலிருந்து இந்த பிரச்சனையை நாம் வெளியில் எடுத்துள்ளோம். பிரச்சனையை மூழ்கடிப்பது யார் என்பதை அறிவதற்கு நாம் முற்பட்டுள்ளோம். டாலர் நெருக்கடி நாட்டில் நிலவும் போது சிங்கப்பூரில் இருந்து டாலரை கடனாக பெற்று அந்த நாட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளமைக்கான காரணம் என்ன? நல்லாட்சியிலும் இவரை நீதி அமைச்சர், தற்போதைய அரசாங்கத்திலும் இவரை நீதி அமைச்சர். எந்த அரசாங்கம் வந்தாலும் விஜயதாச ராஜபக்சவே நீதி அமைச்சர். அவ்வாறாயின் இவரால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும் அல்ல. பாரிய பொய்யை இவர்கள் சமூகமயப்படுத்துகின்றனர். அரசாங்க தரப்பு நிறுவனங்களை பிரிவினையுடன் செயற்படுகின்றன. இந்த ஊழலுடன் நீதி அமைச்சர் தொடர்புபடவில்லை என நாம் நினைத்தோம். கப்பல் நிறுவனங்களுக்கு எதிராக நாம் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக கூறியவுடன் மண்ணெண்ணெய் ஊற்றப்பட்ட சாரை பாம்பை போன்று துடி துடித்துக் கொண்டிருக்கிறார். அவரது செயற்பாடுகளை எமக்கு பிரச்சனை ஏற்படுத்தியுள்ளன. எனக்கு செய்வதற்கு ஒன்றுமில்லை. எனது பொறுப்பை நிறைவேற்றியுள்ளதாக அமைச்சர் விஜயதாஸ் தெரிவிக்கிறார்.
වුණා. විජේදාස රාජපක්ෂ මහත්තයා කලබල වුණා. මට කරන්න දෙයක් නෑ, මගේ යුතුකම ඉෂ්ට කළා.
இதேவேளை எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தொடர்பில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்ட பேராசிரியர் சரித ஹேரத்தும் கருத்து தெரிவித்தார்.
හිටපු ජනාධිපතිතුමා කිව්වයි කියලා අපේ මගේ මිත්‍ර විජේදාස රාජපක්ෂ මැතිතුමාත් කිව්වා, එතුමාගෙන් අහපුවාම එතුමා අහවලාගේ නම කිව්වයි කියලා.
முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்ததாக சபையில் அமர்ந்துள்ள எனது நண்பர் விஜயதாச ராஜபக்சவும் கூறினார்.
නාලක ගොඩහේවා මැතිතුමාත් කිව්වා, එතුමාගෙන් අහපුවාම එතුමාට වෙන එකක් කිව්වයි කියලා.
அவரிடம் வினவும் போது வேறு ஒருவரின் பெயரை கூறியதாகவும் நாலக கொடஹேவாவிடம் வினவும் போது அவரது பெயரை கூறியதாகவும் கூறியிருக்கிறார்.
ඒ නිසා හිටපු ජනාධිපතිතුමාත් මේ වෙලාවේදී විශේෂයෙන්ම එතුමාගේ කාලේ නම් ඔය සිද්ධිය වුණේ.
முன்னாள் ஜனாதிபதியின் ஆட்சி காலத்திலேயே கப்பல் விபத்து இடம்பெற்றது.
එතුමා දාපු මීප සභාපතිවරියක් නම් හිටියේ.
அவரே அதற்கான தலைவர் ஒருவரையும் நியமித்தார்.
එතුමාට යුතුයකමක් තියෙනවා එතුමාගේ සීල් එකෙන් ස්ටේට්මන්ට් එකක් දෙන්න.
எனவே இது தொடர்பில் அவரும் பொறுப்பு வாய்ந்த கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும்.
නැත්තම් අපි විජේදාස රාජපක්ෂයි නාලක ගොඩහේවයි ඔක්කොමලා මේකට පටලවගෙන ඔක්කොමලා එක රණ්ඩු වෙනවා.
விஜயதாச ராஜபக்சவையும் நாலக கொடஹேவாவையும் இதற்குள் போட்டு நாம் குழப்பிக் கொள்கின்றோம்.
එහෙම නෙමෙයි කරන්න තියෙන්නේ.
அவ்வாறு செய்ய வேண்டிய அவசியமில்லை.
කොළඹගේට මේක මම දුන්නේ ඇයි? මේ නියෝගය මම දුන්නයි කියලා කොළඹගේ කියන එක හරි.
கொலம்பகேயுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டமை அந்த அறிக்கையில் உள்ள விடயங்களை அவர் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும்.
එහෙම දුන්නේ මෙන්න මෙහෙමයි කියලා එතුමා කියන්න ඕන.
அவர் கருத்து தெரிவிக்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கான தீர்வினை காண முடியும்.
එතුමා කිව්වහම මේ ප්‍රශ්න ඉවර වෙනවා. හැබැයි එහෙම කියන්නේ නැතුව එතුමා විජේදාස මැතිතුමාටත් කියනවා මොකක් හරි එතුමා ආපුවාම නාලක ගොඩහේවා මැතිතුමාටත් කියනවා මෙහෙම කියපුවාම මේ සමාජෙම විශාල අර්බුදයකට යනවා.
கருத்து தெரிவிக்காமல் விஜயதாசவுக்கும் நாலக கொடஹேவாவுக்கும் அவர் தனித்தனியாக கருத்துக்களை கூறி வருகிறார். இதனால் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
குருநாகல் போதனா வைத்தியசாலையில் இன்று காலை எட்டு மணி முதல் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாளை காலை எட்டு மணி வரை வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. மகப்பேறு பெண் நோயியல் வைத்திய நிபுணர் உள்ளிட்ட வைத்தியர்களின் குழுவை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் இதுவரை கைது செய்யப்படாத நிலையிலேயே வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
මැයි අටවෙනිදා මාතෘ ඒකකය තුලදී රෝගියෙක් බැලීමට
மார்ச் எட்டாம் தேதி நோயாளர் ஒருவரை பார்வையிட வந்த ஒருவர் தங்கியிருந்த இரு வைத்தியர்களுடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார்.
නේවාසික වෛද්‍ය සමග
பின்னர் அவ்விடத்திற்கு சிரேஷ்ட வைத்திய அதிகாரியும் அந்த பிரிவின் விசேட வைத்திய அதிகாரியும் அவ்விடத்திற்கு வருகை தந்துள்ளனர். இதன்போது அந்த நபர் விசேட வைத்திய அதிகாரியை தாக்கியுள்ளார். தடுக்க முயன்ற சிரேஷ்ட வைத்திய அதிகாரியையும் தாக்கியுள்ளார். துரதிருஷ்டவசமாக இந்த நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இதனால் அடையாள தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல உள்ளோம். அவசர சிகிச்சை பிரிவு தவிர கிளினிக் மற்றும் வெளிநோயாளர் பிரிவு அவசரமில்லாத சத்திர சிகிச்சைகளில் இருந்தும் விலகி இருக்க நாம் தீர்மானித்துள்ளோம்.
ශල්‍ය කර්ම වලින් ඉවත් වීමට අපි සූදානම් වෙලා ඉන්නවා.
வேலை நிறுத்தத்தினால் வைத்தியசாலையில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு தவிர்ந்த ஏனைய சேவைகள் ஸ்தம்பிதமடைந்திருந்ததுடன் சிகிச்சைகளுக்காக வருகை தந்த நோயாளிகள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கினர்.
இவர்கள் எம்மை எவ்வளவு அலைக்கழிக்கின்றனர் என பாருங்கள். இன்று வேலை நிறுத்தம் என கூறுகின்றனர். வெகு தொலைவில் இருந்து வந்த நோயாளிகளை பாதிக்கப்பட்டிருக்கின்றோம்.
சர்வதேச நாணய நிதியத்தின் பணிக்குழு இலங்கைக்கு இன்று விஜயம் மேற்கொள்ளவுள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சர்வதேச நாணய நிதியத்தின் பணிக்குழு நாட்டில் தங்கியிருப்பார்கள் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. இதன்போது பொருளாதாரத்துடன் தொடர்புடைய மதிப்பீட்டு விடயங்கள் குறித்து குழுவினர் ஆராயவுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசனும் நாளை முதல் பதினைந்தாம் தேதி வரை இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ளவுள்ளார். இந்த ஆண்டின் இறுதியில் முதலாவது மீளாய்வு திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் வழமையான ஆலோசனைகளின் ஒரு அங்கமாக சர்வதேச நாணய நிதிய பணிக்குழுவின் இலங்கைக்கான விஜயம் அமையவுள்ளது. இதேவேளை தொழில் முயற்சியாளர் போராட்ட நிலையம் நேற்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මේ I M F වට්ටෝරුව හරහා ණය
சர்வதேச நாணய நிதியத்தின் விதிமுறையின் காரணமாக கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விடயம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர வருமானம் பெறும் தொழில் முயற்சியாளர்கள் வங்கியிலிருந்து பெருந்தொகை கடனை பெற்றுள்ளனர். அந்த கடனையே தமது தொழில் முயற்சிக்கான முதலீடாக அவர்கள் இட்டுள்ளனர். இவ்வாறு இடப்பட்டுள்ள நிதியை அரசாங்கம் மறுசீரமைப்பு செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளது. வரி மற்றும் கொள்கை வட்டி வீதத்தை அதிகரித்துள்ளனர். மின்சார கட்டணமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரமும் சுருங்கியுள்ளது. இவ்வாறான தோல்வியடைந்த பல திட்டங்களை முன்னெடுத்து கடனை மீள செலுத்துமாறு எமக்கு கூறுகின்றனர். நாட்டின் பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்ய முடியாமல் கடன் செலுத்துவதை நிறுத்தி நாடு வங்குரோத்து அடைந்துள்ளதாக அறிவித்துள்ளனர். அவ்வாறாயின் இந்த பெருந்தொகை கடனை எம்மால் எவ்வாறு செலுத்த முடியும்? எமக்கு அந்த பொருளாதார கொள்கையை தெளிவுபடுத்துங்கள்.
මේගොල්ලෝ ණය ගෙවන එක නතර කරලා රට බංකොලොත් භාවයේ ප්‍රකාශයට පත් කරා. එතකොට අපි කොහොමද මේ ණය ගෙවන්නේ? අපිට ඒ ආර්ථික න්‍යාය කියලා දෙන්න.
வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது சூறாவளியாக வலுவடைந்துள்ளது. மொகா என இந்த சூறாவளிக்கு பெயரிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பிராந்தியம் மத்திய பிராந்தியங்களினூடாக கடும் சூறாவளி ஏற்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை அடுத்து மறு அறிவித்தல் வரை நாட்டின் வடக்கு கிழக்கு கடற்பிராந்தியங்களில் கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களின் பல பகுதிகளிலும் இன்று எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. அத்துடன் மேல் தென் கரையோர பகுதிகளிலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் இடிமின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இதனிடையே கடும் மழையினால் காலி வலிவிட்டிய திவிதுரு குருசிங்ககொட பத்தினிகேவத்த பகுதியில் உள்ள வாய்க்காலினூடாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள பாலம் சேதமடைந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே வலிமட பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையினால் கொஸ்கனுவெல அனமல்லாந்த வாவியின் ஒரு பகுதி சேதமடைந்துள்ளது. இதனால் ஆறு வீடுகள் அபாய நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
ரூபாயின் பெறுமதி உறுதியாவதன் நன்மை இப்பொழுது உங்களுக்கு. தம்ரோ சலவை இயந்திரங்களுக்காக பதினையாயிரம் ரூபாய் வரை, சோஃபா மற்றும் ஏனைய பொருட்களுக்காக இருபத்தையாயிரம் வரை விலை குறைப்பு. சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. சிறுபோகத்துக்கு தேவையான உர கொள்வனவுக்கு தேவையான பணத்தினை கூப்பன் முறையில் விவசாயிகளுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அமைச்சர் இதனை கூறினார்.
පොහොර සහනාධාරය අපි
உர நிவாரணத்தை நாம் பணமாகவோ கூப்பன் முறையில் வழங்குவதே எமது எதிர்பார்ப்பாக உள்ளது. நான் நேற்று முன்தினம் முன்வைத்த அமைச்சரவை பத்திரத்திற்கு எமக்கு இம்முறை அனுமதி கிடைத்துள்ளது. உர கொள்வனவிற்காக விவசாயிகளுக்கு கூப்பன்கள் வழங்கப்பட்டன. இதன் அடிப்படையில் ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, இரண்டு ஹெக்டேருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு என்ற அடிப்படையில் கூப்பன் வழங்கப்பட உள்ளது. இதற்காக நாம் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்க நேரிடும் என எதிர்பார்த்தோம். எனினும் அந்த நிதியை விவசாயிகளுக்கு வழங்க ஜனாதிபதியின் ஆசீர்வாதம் எமக்கு கிடைத்துள்ளது. அதேபோன்று அமைச்சரவையின் அனுமதியும் எமக்கு கிடைத்துள்ளது. எனவே நாம் விவசாயிகளுக்கு நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை முன்னெடுத்துள்ளோம்.
ගොවියට ඒ සහනය ලබා දෙන්න කටයුතු කරනවා.
மாகாண சபை தேர்தல்கள் திருத்த சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டால் பழைய முறையில் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் என குறிப்பிடப்படுகின்றது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தனிநபர் சட்டம் மூலமாக அண்மையில் இதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். இதனிடையே அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு மற்றும் பொதுமக்கள் மனுக்கள் தொடர்பான குழு ஆகியன இன்று கூடவுள்ளன. அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு பாராளுமன்ற வளாகத்தில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு கூடவுள்ளதுடன் தேசிய காப்புறுதி நிதியத்தை அங்கு முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சமூக செயற்பாட்டாளர் பியாத் நிகேஷல, கடுவலை மாநகர சபையின் முன்னாள் பிரதி மேயர் சந்திக்க அபேரத்ன ஆகியோர் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சமூக செயற்பாட்டாளர் பியாத் நிகேஷல நேற்றிரவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். கடுவலை மாநகர சபையின் முன்னாள் பிரதி மேயர் சந்திக அபேரத்ன முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கடுவலை மாநகர சபையின் முன்னாள் பிரதி தலைவர் சந்திக அபேரத்ன சந்தேகத்தின் பேரில் நேற்று கைது செய்யப்பட்டார். முல்லேரியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார்.
இரத்த அழிவு சோகை நோயினை தடுக்கும் முறை தொடர்பில் தெளிவூட்டும் ஊடக சந்திப்பொன்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
තැලසීමියා වාහකින් ඉතාම සුළු රුධිර පරීක්ෂාවකින් හඳුනා ගන්න පුළුවන්.
இரத்த அழிவு சோகையால் பாதிக்கப்பட்டவரை குருதி பரிசோதனை ஒன்றின் மூலமாக இலகுவாக அடையாளம் காண முடியும். இலங்கையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் திருமணம் புரிவதற்கு முன்னர் தாம் இரத்த அழிவு சோகை நோய்க்காவியா இல்லையா என்பதை கட்டாயமாக அறிந்து கொள்ள முடியும். திருமணமாகி பிள்ளைகள் இருப்பார்களாயின் பிரச்சனை இல்லை. எனினும் திருமணம் செய்ய எதிர்பார்ப்பவர்களாயின் தாம் இரத்த அழிவு சோகை நோய்க்காவியா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் திருமணம் ஆகாது என கூற முடியாது. எனினும் இரத்த அழிவு சோகை நோயாளி அல்லாத ஒருவரை திருமணம் செய்ய சில விடயங்களை பின்பற்ற வேண்டும். எனினும் ஒருவர் இரத்த அழிவு சோகை நோயினால் பாதிக்கப்படவில்லை என உறுதி செய்யப்பட்டால் எவ்வித தடையுமின்றி திருமணம் செய்ய முடியும். இலங்கையின் சனத்தொகையில் மூன்று வீதமானோர் இரத்த அழிவு சோகை நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதாக நாம் கண்டறிந்துள்ளோம். முப்பது பேரில் ஒருவர் இரத்த அழிவு சோகை நோயாளர். அவ்வாறு அவருடன் திருமணம் நடந்தால் பாரிய இரத்த அழிவு சோகை நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தை பிறப்பதற்கு இருபத்தி ஐந்து வீத வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு குழந்தை பிறந்தால் முதல் ஆறு மாதங்களில் நோய் அறிகுறிகள் தென்படும். மாதத்திற்கு ஒரு முறை வைத்தியசாலைக்கு சென்று குருதி பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். இரும்பு சத்தை குறைக்கும் மருந்து வகைகள் வழங்கப்பட வேண்டும். எந்த விதத்திலும் மருந்து வகைகள் வழங்கிய போதிலும் குழந்தையின் ஆயுட்காலம் குறுகியதாக காணப்படும். இவ்வாறான பிரச்சனைகள் மிகுந்த நோயினை இலகுவாகவே தடுத்துக் கொள்ள முடியும்.
මේ කරදරකාරී ලෙඩේ පහසුවෙන්ම වළක්වා ගන්න පුළුවන්.
மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு மன்னாரில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மன்னார் மாவட்ட மாணவர்களினால் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. மன்னார் வைத்தியசாலை சந்தியில் உள்ள வர்த்தகர்களிடமிருந்து பெறப்பட்ட அரிசியில் நினைவு கஞ்சி தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டது.
இன்றைய விவாதத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு நாங்கள் செல்லுகிற இந்த கடைசி வாரத்திலே நான் இந்த கேள்வியை எழுப்புகிறேன். இன்றைக்கும் சர்வதேச நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கிற மக்களுக்கு நாங்கள் சர்வதேசத்தை பக்கம் தலை திருப்பவே மாட்டோம், இந்த நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப இந்த நாட்டு நீதிமன்றங்கள் ஊடாகத்தான் விடை கொடுப்போம் என்று சொல்லி ஒரு விடையும் கொடுக்காமல் இழுத்தடிக்கிற நீங்கள் நட்டஈடுக்காக நட்ட ஈடுக்காக நீங்கள் வெளிநாட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறீர்கள்.
Please wind up, honorable member. Time is up.
அது சர்வதேச நீதிமன்றமும் கிடையாது, இன்னொரு நாட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறீர்கள். இது உங்களுடைய இனவாத முகத்தை இன்றைக்கு உலகத்துக்கு எடுத்து காட்டி இருக்கிறது. இது சர்வதேச பொறிமுறையாக இருந்தால் மட்டும்தான் இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்குமே தவிர வேறு எந்த வழியிலையும் இது சரிப்பட்டு வராது என்பதாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.